திருமுருகன் இல்லாத தெருமுருகன். அவன் அவருக்கு என்ன தகுதி இருக்கு? தெருமுருகனுக்கு இந்த மண்ணிலே என்ன தகுதி இருக்கு? நீ போராட்டம் நடத்தினா கூட எங்க சீமானம் கட்டக்கால் மயிர் இருக்குல்ல, அதை புடுங்க முடியாது. யாரா கேக்குற? புலிக்கொடியை ஏத்துவீங்களான்னு கேக்குற? எங்களை விட, என் அண்ணனை விட இந்த மண்ணிலே புலிக்கொடியை ஏற்றக்கூடிய அருகதை தகுதி படைத்தவன் யாரா? திருச்சி வாடா, நாளைக்கு திருச்சி வா. இலங்கையிலே இழந்த, இலங்கையிலே கவிழ்ந்த அந்த கொடி தமிழ்நாட்டில் நாளை திருச்சியில் பட்டொளி வீசி பறக்க போகிறது.
திருமுருகன் காந்தி வந்து இந்த மாதிரி கொடியெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதுக்கான தகுதி எல்லாம் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இல்லைன்னு இருக்காரு. எப்படி நான் பாக்குறீங்க?
திரு திருமுருகன் இல்லாத தெருமுருகன். அவன் அவருக்கு என்ன தகுதி இருக்கு? தெருமுருகனுக்கு இந்த மண்ணிலே என்ன தகுதி இருக்கு? சீமானுக்கு பதினைந்து ஆண்டு கால அரசியல் இருக்கு. இந்த மண்ணிலே எங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கே ஒதுக்கு ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கே நசுக்கப்படுகிறார்களோ, பூர்வகுடி மக்கள் எங்கே விரட்டப்படுகிறார்களோ அங்கெல்லாம் களத்தில் நின்று தமிழுடைய உரிமைக்கும் உணர்வுக்கும் பாடுபடுகிற ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் என் உயிர் அண்ணன் சீமான். திருமுருகனுக்கு காந்திக்கு இருக்கா? என்னடா விளையாட்டு காட்டுறீங்க நீங்க? நான் இருபத்தைந்து ஆண்டு காலம் திமுகவில் இருந்தவன். உங்க படம் நான் அப்பயே சொல்லிட்டேன், உங்க படம் எல்லா தேட்டரையும் ஓட்டலாம். நாம் தமிழ் கட்சியை தேட்டர்ல ஓட்டுன ரீலு கிழிஞ்சு போகும். இருபது அமைப்புங்கிறான், அறுபது அமைப்புங்கிறான். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறானுங்க. எங்க? வள்ளுவர் கோட்டத்துல. எத்தனை அமைப்பு? அறுபது அமைப்பு. நான் முத நாள் பயந்து புட்டேன். ஏடா அறுபது அமைப்புன்னா ஐயோ சென்னை முழுசும் தாங்காது போலுக்கு, வண்டி ஓடாது, பைக் ஓடாது, கார் ஓடாது, ட்ரெயின் ஓடாதுன்னு நான் பயந்து புட்டேன். மறுநாள் பாக்குறேன், வெறும் நாற்காலியா கிடக்கு தம்பி. கரடி பார்த்திருந்தா அந்த ஆர்ப்பாட்டத்தை காரி ஊனு துப்பி இருக்கும். இவனுங்க இந்த பார், எங்க அண்ணனை சீமான டேய் தனி. அவங்களுக்கு என்ன வந்து அரிப்பு தெரியுமா? அவங்களுக்கு என்ன அரிப்பு சொல்லு?
அவனுங்க செல்லா காசி ஆகி போட்டான். யாரு நான் சொல்றேன் பாரு, ஆள்லாம் அதையும் போடு. துரைமுருக, அதாவது தெருமுருக, தெருமுருகன் காந்தியான். டேய், நீங்க யாரு, எப்படிப்பட்ட பயில்வோ, எங்க இருந்து வந்தீங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆறு அமைப்பு இல்ல, அறுபது அமைப்பு இல்ல. தசரதன் கட்டினாம் பாரு அறுபதனாயிரம் பொண்டாட்டி, அந்த அமைப்பெல்லாம் கொண்டு வந்து நீ போராட்டம் நடத்தினா கூட எங்க சீமான் கட்டக்கால் மயிர் இருக்குல்ல, அதை புடுங்க முடியாது. யாரா கேக்குற? புலிக்கொடியை ஏத்துவீங்களான்னு கேக்குற? எங்களை விட, என் அண்ணனை விட இந்த மண்ணிலே புலிக்கொடியை ஏற்றக்கூடிய அருகதை தகுதி படைத்தவன் யாரா? இந்த தெருமுருகன் காந்தி பையன் உட்காந்துக்கிட்டு நீங்க கொடி ஏத்துவீங்களா, நீங்க தீபம் ஏத்துவீங்களே? நல்ல ஆண்மகனாக இருந்தால், நல்ல ஆண்மகனாக இருந்தால், உண்மையிலேயே நீ தெலுங்கனாக பிறந்தவனாக இருந்தால் நாளைக்கு திருச்சி வாடா, நாளைக்கு திருச்சி வா. இலங்கையிலே இழந்த, இலங்கையிலே கவிழ்ந்த அந்த கொடி தமிழ்நாட்டில் நாளை திருச்சியில் பட்டொளி வீசி பறக்க போகிறது. அதே மாவீர நாளிலே இறந்த மாவீரர்களுக்கு என்னுடைய அண்ணன் செந்தமிழ் சீமான் தீபம் ஏற்றி புரட்சி வணக்கம், வீர வணக்கம் செய்ய போகிறார். வந்து தடுத்து பாடுறா, சட்டினி ஆயிடுவீங்க. இங்க இருக்கிறவன் எல்லாம் பிரியாணிக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வந்தவன் இல்லை. எல்லோரும் இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும். இதற்கு பிறகு திராவிடம் இந்த மண்ணிலே இருந்தால் தமிழ்நாடு சுடுகாடாகிவிடும் என்கிற அந்த லட்சியத்திலே ஒவ்வொரு என் தம்பி நிற்கிறான். தெரிஞ்சுக்க, நீங்க எங்க வேணா அரசியல் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி எல்லாம் சொல்றான். ஸ்டாலினுக்கு, கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதினு சொல்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதிவு செய்து கொள்ளுங்கள். தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அந்த நாற்காலியில் முதலமைச்சர் சீமான் என்று இயற்கை எழுதியிருக்கிறது. எவனாலும் அதை அழிக்கவோ ஒழிக்கவோ முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நான் தமிழர் தலைவர் பிரபாகரன்.